Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் உங்களது அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான இந்த ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டும்தாங்க நம்பி வாழணும், மற்ற குறுக்கோள் எதுவும் யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சாதாரண விஷயம் மாதிரி தெரியக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் கண்டிப்பாக நீங்கள் எட்ட முடியும். ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. உங்கள் மன உறுதி கண்டிப்பாக அதற்கு தேவை. ஸோ உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விஷயத்தை பற்றி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் புனித வெள்ளி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் புதன், சுக்கிரன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக அமையுங்க. உங்களது ஆரோக்கியத்திற்கான சரி பண்ணுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு, அதை மறுபடியும் இங்கே ரீஸ்டார்ட் பண்றதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக புதுவிதமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில முதலீடுகள் செய்வது மிக மிக சிறப்பாக லாபகரமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் தகுந்த ஆலோசனைகளை பெற்று அறிவை ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கான உதவிக்கரம் நீட்ட நீங்கள் கண்டிப்பாக முன்வர வேண்டும். குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. வியாபாரம் சிறப்பாக நடக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தன வரவுகள் பெருகும். உங்களது பொருளாதாரமானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பழைய பாக்கிகள் கூட வியாபாரத்தில் வசூலாகும் என்பதால் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் சக்தியை செலவிடுங்கள். உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சரியான டைம்ல செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு கடன் கடன் பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கள் சிறப்பாக அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லாமே இன்னைக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சரியாகவே நடக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல் காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. புது உலகத்துக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஒரு ரொமான்டிக்கான ட்ரிப் நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய நல்லது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகச் சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். அதனால நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக நம்ம பெற முடியும் என்ற சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க தோற்ற பொலிவு குறித்த சிந்தனைகள் கூட இன்னைக்கு இருக்க அதிகமாகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் வந்து மாணவர்களுக்கு இன்றைய தினம் நிறைய ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் உங்களது மா கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க சில செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாகவே இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமான சூழல் இருக்கிறதுனால அலுவலக பணிகளை இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அலைச்சல்களை பார்த்து அலுவலக பணிகளை நீங்கள் கண்டிப்பாக தள்ளிப்பட வேண்டாம். இந்த தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு விஷயமாக நீங்கள் மனதில் உற்சாகமாக இன்றைக்கு காணப்படுவீங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட நல்ல ஒரு ஊக்கத்தோட இன்னைக்கு காணப்படுவீங்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மிக மிக சிறப்பான காரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. நிம்மதி பெருகும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பெரிய பெரிய வெற்றிகளை கூட நீங்கள் சுலபமாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்பர் ஃபைவ் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகுங்க. ஏன்னா இன்னைக்கு கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க. உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும்போது அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றகரமான சிந்தனையும் உங்களுக்கு உதயமாகும். எனவே அதை இன்றைய தினம் மனதில் கொண்டு செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே சிந்தனைகள் மேம்படும் நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நெருக்கமான ஒரு நல்ல சூழ்நிலைகளோட உங்க வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் இல்லறம் உங்களுக்கு அமையும். எனவே இனிமை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில இருக்க நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில உங்க செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சாதகமான சூழ்நிலை அமையும். எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்த நாளாக குடும்ப வாழ்க்கை அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல வேற லெவல்ல ஊக்கம் பெருகும் நண்பர்களே. உங்களுடைய கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. தோற்றப்பொழிவு எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், உங்க தோற்றத்தை வந்து இன்னும் சிறப்பாக எப்படி மேம்படுத்தி கொண்டு மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு யோசிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். தன்னம்பிக்கை மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.